ஆசிரியர் அந்தோணி தாமஸ் எழுதி பேராசிரியர் அருள்ராஜ் அவர்கள் தமிழாக்கம் செய்த தூய ஆவி புத்தகத்திலிருந்து வாசிப்பவர் ரூஃபினா ராஜ்குமார். இன்று தூய ஆவி செயல்படும் முறைகளை பற்றி அறிவோம். தூய ஆவியின் செயல்பாடு பல வகையாய் இருக்கிறது. அவர் நமக்குள், நம்மேல், நம்முடன் மற்றும் நம்மிடையே செயல்படுபவராய் இருக்கிறார். அவர் செயல்படுகிற பல வழிகளை நாம் அறிந்து கொள்வது எப்போதும் நமக்கு நன்மை பயக்கும். நமக்குள் தூய ஆவியானவர், நமக்குள் குடிகொள்ளும் தூய ஆவியால் ஒப்படைக்கப்பட்ட நல்ல போதனையை காத்துக்கொள். ரெண்டு தீமே தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பதினாலாவது வசனம். உங்களுக்குள் உள்ள தூய ஆவியானவர் உங்களை பாதுகாக்கிறார். உங்களுக்குள் உள்ள தூய ஆவியானவர் உங்களை வழிநடத்துகிறார். உங்களுக்குள் உள்ள தூய ஆவியானவர் உங்களை அழைத்துச் செல்கிறார். உங்களுக்குள் உள்ள தூய ஆவியானவர் உங்களுடைய தவறை சுட்டிக்காட்டுகிறார். உங்களுக்குள் உள்ள தூய ஆவியானவர் கடவுள் அன்பினால் உங்களை நிறைக்கிறார். உங்களுக்குள் உள்ள தூய ஆவியானவர் உங்களை பலப்படுத்துகிறார். உங்களுக்குள் உள்ள தூய ஆவியானவர் கிறிஸ்துவின் மனநிலையை உங்களுக்கு வெளிப்படுத்துகிறார். நாம் உணருகிற பிரசன்னமானது நமக்குள் இருக்கிற தூய ஆவியின் பிரசன்னமாகும். உங்களுக்குள் இருக்கிற தூய ஆவியானவருடன் நீங்கள் எப்போதும் தொடர்பு வைத்துக் கொள்வது அவசியமாகும். உங்களுக்குள் வாசமாயிருக்கிற ஆண்டவருடன் நீங்கள் தொடர்பு வைத்துக் கொள்ளுங்கள். நம்மேல் தூய ஆவியானவர் அவர் நம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக தூய ஆவியை நம்மீது நிறைவாக பொழிந்தார். தூய ஆவி நம்மேல் கடந்து வருகிற அனுபவம் என்ற ஒன்று உண்டு. முதலில் தூய ஆவியின் திருமுழுக்கை பெற்ற அநேகர் நம்மேல் தூய ஆவியானவர் என்ற அனுபவத்தை உணர்வார்கள். பேதுரு தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கும் போது அவருடைய சொற்களை கேட்ட அனைவர் மீதும் தூய ஆவி இறங்கி வந்தது. நீங்கள் ஆண்டவருடன் தொடர்ந்து நடக்கும்போது சில நேரங்களில் தூய ஆவி உங்கள் மேல் கடந்து வரும். ஆண்டவராகிய என் தலைவரின் ஆவி என்மேல் உள்ளது. எசாயா அறுபத்தி ஒன்னாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் என்று இயேசு கூறிய போது அவர் கூறியதன் பொருள் என்னவென்றால் அவர் மேல் இருந்த தூய ஆவியை குறித்ததாகும். அவர் நம்மேல் தூய ஆவி அனுபவத்தின் வழியாக கடந்து சென்றார். தொடர்வோமா நண்பர்களே?